ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
வேற இன்றைக்கு என்டிஏ கூட்டணின்னு ஒன்று இருக்கு. நாம் தமிழர் கட்சி தங்களுடைய வேட்பாளர்கள் அறிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பிரதான எதிர்கட்சியா இருக்க அதிமுக வேட்பாளர் அறிவிக்காததும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்படாதா?
இல்லை
2026 தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா இதை நீங்க எடுத்துக்க கூடாது
இல்லை இல்லை, கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி சொல்கிற அந்த கருத்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது ஏற்றுக்க முடியாதது. மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதுதான் 1 கோடி ஓட்டு வாங்கியிருக்கோம். மக்கள் நம்பிக்கை இல்லைன்னா 1 கோடி ஓட்டு வாங்கியிருப்போமா? அதனால் அந்த கருத்து ஏற்றுக்க முடியாத கருத்து. எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு பார்ப்பீங்க. இப்போ நீங்களே இப்போ என்ன பண்ண போகிறாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு அவ்வளோ வந்து ஒரு மணி வந்து பணத்தை பொறுத்தவரை சர்வசாரமாக புழங்கும் அராஜகம் வந்து இப்போ எல்லா அமைச்சரும் வந்து இருக்கிற வந்து அரசாங்க வேலையை நிர்வாகத்தை கவனிக்கிறதை விட்டுட்டு பூரா அங்கே தான் போய் அங்கே ஒவ்வொரு 10 10 பூத்தாக பிரித்து எல்லாமே வந்து அண்டா குண்டா அண்டா குண்டா செம்பு, அதுக்கப்புறம் பார்த்தா கொலுசு, அப்புறம் தங்க செயின், அதுக்கப்புறம் வீட்டில் பாத்திரம் கழுவி பாத்திரம் கூட கழுவி விடுவாங்க யார் டிஎம்கேல.
40 தொகுதிகளுக்கு
இப்பயே கொலுசு பிரிச்சாங்க, இப்பயே கொலுசு பிரிச்சாங்க.
அதுக்கப்புறம் துணி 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 கூட துவைச்சி போடுவாங்க டிஎம்கே. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வெற்றியை வந்து இன்னைக்கு வந்து பெறுறோம். அதனால இந்த ஒரு தொகுதி வந்து புறக்கணிக்கிறதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் ஒரு பாதிப்பு ஒன்றும் வரப்போறது இல்லை.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம தோல்வி அடைஞ்சிருக்கோம். அதை அடுத்து நடக்கக்கூடிய சட்டமன்ற இடைத்தேர்தல், இதையும் அதிமுக புறக்கணிக்கும் போது தோல்வி பயத்தால் தான் புறக்கணிக்கிறாங்கன்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணுவாங்க.
இல்லை ஏங்க, அவங்க 1000 விமர்சனம் பண்ணுவாங்க. நிதர்சனத்தை பார்க்கணும். நிதர்சனம் என்ன? ஜனநாயக ரீதியாக நடக்குமா எலெக்ஷன்? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஜனநாயக ரீதியில் வந்து திமுக வந்து அதிகாரத்தை வந்து பயன்படுத்தாமல் இருக்குமா? பணபலத்தை பயன்படுத்தாமல் இருக்குமா? படைபலத்தை பயன்படுத்தாமல் இருக்குமா? இல்லை அமைச்சர்கள் யாருமே போக மாட்டாங்களா? இல்லை பூத்து அங்கே அமைச்சர்கள் 10 10 பூத்து பிரித்து கொடுத்துட்டு எல்லா பொருட்களும் வந்து கொடுக்காம இருப்பாங்களா? இல்லை துணி வீட்டுக்கு போய் வாக்காளர் வீட்டுக்கு துணி துவைக்காம இருப்பாங்களா?
இடைத்தேர்தல் அதிமுக இப்படிதானே இருந்துச்சு சார்.
இல்லை வாக்காளர் வீட்டுக்கு போயிட்டு வந்து பாத்திரம் தேய்க்காம இருப்பாங்களா? இப்படி வந்து வெற்றியை பெறணுன்றதுக்காக எவ்வளோ அளவுக்கு கீழே இறங்கி ஒரு ஜனநாயக வந்து படுகொலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு படுகொலை செய்கின்ற ஒரு இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
சார். ஆனா இதை பொருட்படுத்தாமல், நீங்க சொன்ன எல்லா குற்றச்சாட்டையும் பொருட்படுத்தாமல் அதே என்டிஏ கூட்டணி நிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி கூட்டணி நிக்கிறாங்க.
அதிமுக
அவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் ஏன் நமக்கு இல்லை? பிரதான எதிர்கட்சியான்றதுதான் கேள்வி.
இல்லை இல்லை, நீங்க
நம்மளும் நின்று தோல்வி அடையறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
சார் இதன் மூலயமா பாஜகவுக்கு நீங்க மீண்டும் மீண்டும் வாய்ப்பை
தோல்வி அடைந்தாலும் கூட
இல்லை இல்லை அப்படி
ஏற்படுத்துறீங்கன்னு சொல்லாமா சார்? என்டிஏ கூட்டணிக்கு மீண்டும் எதிர்கட்சியார் ஏற்கனவே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
நாங்கள் வந்து சும்மா அவங்க ஏங்க யதார்த்த நிலையை உணர்ந்து நாங்கள் வந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறோம்.
இப்ப அதிமுக புறக்கணித்ததுனால
What is the ground reality, அதை அடிப்படையாக கொண்டு இந்த முடிவு எடுத்திருக்கிறோம்.
அவங்க எல்லாம் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாம நிக்கிறாங்க.
அவங்க ஏங்க அவங்கள பெரிய கட்சியாவே ஏங்க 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 என்டிஏ ஒரு பெரிய கட்சியாக எடுத்துக்க முடியாது, பாட்டா இது இவங்கள ஒரு பெரிய கட்சியாக எடுத்துக்க முடியாது.
சார், அவர்களும் தோற்க போறோம் தெரிஞ்சாலே சார் நிக்கிறாங்க. அதே
இது நாம் தமிழர்லாம் அண்ணா திமுக தாங்க பெரிய கட்சி.
நிக்கிறாங்கல்ல சார் களத்துல,
அதனால அவங்க போறாங்கன்னா போட்டோம், அதை பத்தி.
ஆனா பெரிய கட்சி இருக்குல்ல.
அதான் களத்துல நிக்கிறாங்கல்ல.
இல்ல சார், ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிற தொண்டர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்காதா?
இந்த காலங்கள்ல
எதுங்க?
இடைத்தேர்தல்ல அதிமுக ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய தொண்டர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்காதா?
ஏங்க அதுதான் நான் சொல்றேனேங்க. இப்போ வந்து ஜனநாயக ரீதியில தேர்தல் நடந்தா வெற்றி நாங்கள் தான். அதை என்ஷூர் பண்ண முடியுமா எலெக்ஷன் கமிஷனால? 100% அளவுக்கு இல்லை ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கும், ஒரு ரூபா கூட வந்து யாருமே கொடுக்க முடியாது. எல்லா செக் போஸ்ட்டுமே நாங்கள் வந்து பார்ப்போம். இதில் பார்த்தோமே, எங்கள் ஈரோடில் செக் போஸ்ட் இருந்ததா? செக் போஸ்ட் இருந்ததா? சரளமாக போயிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. அப்போ இது பணம் அந்த அளவுக்கு சரளமாக நடமாட்டிகிட்டு இருந்தது. பட்டி தொட்டி மாதிரி மக்கள் எல்லாம் அடைச்சி ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் வந்து அவங்க பிரச்சாரத்துக்கு போக விடாமல் காலையிலேருந்து சாயந்தரம் வரல அவங்களுக்கு வந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே கொடுத்து இப்படி வந்து ஒரு ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்கிற ஒரு கட்சி கண்டிப்பாக இந்த தேர்தல் அரங்கேறும். அதனால் இதனால வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு பாதிப்புன்றது அதிமுக கிடையாது. எங்களை பொறுத்தவரை வந்து
உங்களுடைய கூட்டணி கட்சியான தேமுதிக கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணீங்களா? அவங்க என்ன நிலைப்பாடுல இருக்காங்க?
இல்லை, இது வந்து இப்போ தலைமை கழக நிர்வாகிகள், மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், குறிப்பாக வந்து பொதுச்செயலாளருடைய தலைமையில் ஒன்று கூடி எடுக்கப்பட்ட முடிவு. அது கூட ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் இருக்குது. அம்மாவும் வந்து அதை உணர்ந்தாங்க. 5 தொகுதியில் தேர்தல் நடந்தால் கண்டிப்பாக வந்து இவங்க எல்லா விதமான அளவுக்கு அராஜகம் பண்ணுவாங்க. அராஜகம் வன்முறை கட்சினா திமுக, அது அதை அரங்கேற்றுவாங்க. அதை அப்படி
சார், ஆளுங்கட்சி அராஜகம் பண்ணட்டும்னு வலுவான எதிர்கட்சி அமைதியா இருக்க போதா?
இருப்பா தேமுதிக இருப்பா.
ஆளுங்கட்சி அராஜகம் பண்ணட்டும்னு வலுவான எதிர்கட்சி அதிமுக இருக்கும்போது அவங்க வழி விட்டுட்டு இருக்காங்களா? பரவாயில்ல.
இல்லை இப்போ நான் சொல்ல வர ஒரே விஷயம் என்னன்னா, இப்போ டிஎம்கே நிற்குது, அவங்கள ஏற்று இன்னொரு ஒரு கட்சி நிற்குது, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்தவரையில் வந்து கண்கூடாக வந்து ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு களத்தில் என்ன நிலவும் அதை தான் நான் இங்கே படப்பிடிச்சு காட்ட முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக நியாயமாக நடக்காது எலெக்ஷனு. நியாயமாக சுதந்திரமாக நடக்காத ஒரு எலெக்ஷனில் எதுக்கு போய் வேஸ்ட்டாக போய் நிற்கணும்? அதான் எங்களோட கேள்வி.
கடந்த காலங்களில் ஆர்கே நகர் தொகுதியெல்லாம் கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
ஆனா தேமுதிக சொல்லிடுங்க. தேமுதிக கேட்டீங்களா நிலைப்பாடு அவங்களுடைய?
இல்லை, அதுதாங்க இப்போ எங்களை பொறுத்தவரை இப்போ எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையில் வந்து தலைமை கழக மூத்த நிர்வாகிகள் ஒன்று கூடி முடிவெடுத்து உங்களுக்கு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு.
கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா?
கடந்த காலங்களில் அதிமுக இடைத்தேர்தலில் கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா? கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா?
இல்லை, அது பொதுச் செயலாளர் வந்து பேசியிருக்கலாம், அது குறித்து எனக்கு தெரியாத தகவல்.
சார், கடந்த காலங்களில் அதிமுக இடைத்தேர்தலில் கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
தெரியாம ஒரு விஷயத்த நான் பேச முடியாது.
அப்பயும் அதிமுக தேர்தல் சந்திச்சீங்க
எப்போ பணம்? நாங்கள் பணத்து மேலாம் நம்பிக்கை வைக்கிறதுல என்றைக்கும். எப்போ சொல்றீங்க?
சார். நீங்க தான் குற்றச்சாட்டு வச்சீங்க.
நாங்கள் வந்து ஜனநாயக
தினகரன்.
இடைத்தேர்தலின் போது அதிமுக ஆட்சி இதே போன்ற விமர்சனம் முன்வைத்தார்.
நாங்கள் வந்து ஜனநாயகத்தை நம்புறவங்க, புரியுதுங்களா? திமுக அராஜகத்தை நம்புது. எனவே அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு அராஜக பேர்வழிகள் இந்த இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வந்து ஒவ்வொரு இடைத்தேர்தலில் கண்டிப்பாக அராஜகத்தை அரங்கேற்றுவாங்க.